அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது தோஷம். ராகு கேதுனாலே பார்த்தீங்க அப்படின்னா ராகுனா தாத்தான்னு சொல்லுவாங்க, கேதுனா பாட்டியை குடிக்கக்கூடிய விஷயம். அதுக்கு வந்து எத்தனாம் இடத்துல கெட்டு போயிருக்குன்னு பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதை பிடிக்கும் இது தோஷம். இன்னைக்கு நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட தோஷமும் முன்னோர்களோட சாபமும் இருக்குது அவங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட விஷயமும் இருக்குது. ஏன்னா இது வந்து முன்னோர்களோட செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தில் வந்து சேருது. இது வந்து முழுக்க முழுக்க என்னத்தை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் ஃபுல்லாக நுப்பாட்டி போடும். தொழில் ராகு தோஷம் இருந்தால் தொழில் புரியுதுங்களா எல்லாமே முடக்கமாக போயிடும். அனைத்து நம்மளுக்கு என்னென்ன கைகொடி வருதோ அனைத்தையும் நுப்பாட்டுது. வருமானத்தை பிடிச்சிடும். சுத்தமாக நம்ம வரக்கூடிய வருமானத்தை பிடிச்சிரும். வருமானத்தை பிடிச்சி பார்த்தீங்கன்னா மனக்கவலை உண்டாக்கிட்டு போயிடும். ஏதோ ஒரு கஷ்டம் உண்டாக்கிட்டே இருக்கும், மனசுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். நம்ம இருளுக்குள்ள மூழ்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். கடன் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா வாங்குவோம் ஒரு இடத்துல போய், அது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 2 லட்சம் 3 லட்சம் கடன் எஷ்டமாக ஆகிட்டு போது அதை அடைக்கவே முடியாது. எதனால கடன் வரனே தெரியாது நம்மளுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு இருக்குங்க. மேற்கொண்டு நம்ம வந்து பணத்தை வாங்கிட்டே இருப்போம், அதை கட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. நான் அது வந்து என்னடா விஷயம் இப்படி ஆகுது, நம்மளும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், சில விஷயம் இதாக பண்ணுவோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா அது முழுமையை வந்து நம்ம வந்து அடைக்கவும் முடியாது. அது மேற்கொண்டு வாங்கக்கூடிய விஷயம் தான் வந்துகிட்டே இருக்கும். வருஷத்தை இழுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். எதனால கடன் வரனே தெரியாது நம்மளுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு இருக்குங்க. மேற்கொண்டு நம்ம வந்து பணத்தை வாங்கிட்டே இருப்போம், அதை கட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. நான் அது வந்து என்னடா விஷயம் இப்படி ஆகுது, நம்மளும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், சில விஷயம் இதாக பண்ணுவோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா அது முழுமையை வந்து நம்ம வந்து அடைக்கவும் முடியாது. அது மேற்கொண்டு வாங்கக்கூடிய விஷயம் தான் வந்துகிட்டே இருக்கும். வருஷத்தை இழுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து நீண்ட நாள் வந்து உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. பணத்திலையும் சரி ஒரு உதவியும் சரி, நம்மள்ட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து நம்மள்ட்ட வந்து உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு கஷ்டத்தை வந்து அவங்க ஒரு இதாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நெருங்கி வந்தும் சரி, யாராக இருந்தா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாம் நம்ம உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் உள்ள என்ட்ரா போதும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கையில் பிடிச்சி நிற்கும். புரியுதுங்களா? அவங்க நம்ம மேலே சண்டைக்கு வருவாங்க. கொடுத்த பணத்தெல்லாம் கொடு, இவ்வளோ செஞ்சு எதனால நடக்குன்னு தெரியாது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா பேசிட்டு பழகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட் அது பிரிஞ்சு வேற எதிர்வினையாக மாறிக்கிறோம். அது மற்றொரு முறை பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திருமணம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொண்ணு போட்டோ வந்துகிட்டே இருக்கும், மாப்பிள்ளை போட்டோ வந்துகிட்டே இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்து பார்த்தீங்கன்னா 10 இடம் 5 இடம் 20 இடம் ஆகி போயிடும். இவங்களும் வந்து நிறையா கழிச்சிருப்பாங்க, ஆற்றுல போய் கழிச்சிருப்பாங்க, அங்கேயே போய் கழிச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தா திருமணமே சில பேருக்கு நடக்கவே நடக்காது, இந்தியா போயிட்டே இருக்கும். நம்ம வந்து வருஷமும் டைமும் தான் கூட போயிட்டு இருக்கோம், வயசும் வந்து தான் தாண்டிக்கிட்டு இருக்கோம். 35 30 போயிட்டு தான் இருக்கும். ஆனால் இதுக்கான நிறைவு பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்குன்னு ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தட்டி போயிட்டு தான் இருக்கும். சில பேர் வந்து ராகு கேது தோஷத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து பாத யாத்திரை நடவாங்க. சில பேர் வந்து பூக்குழி இறங்குவாங்க, பால் குடம் எடுப்பாங்க. அதில் வந்து தாக்கங்கள் கம்மியாயிரும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. சில வீட்டில் பண்ணுவாங்க. சில பேர் மாலை போடுவாங்க. சில பேர்லாம் பண்ண வைக்க பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இதோட தோஷங்கள் வந்து அப்படியே கம்மியாகும்.
எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது முன்னாடி என்ன இதுவாக தான் பார்க்கணும்னா, ராகுவோட இது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயத்துல வந்து வந்து உட்காரும். அந்த விஷயத்துல வந்து கழிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது துர்மரணம் அடைஞ்சவங்களுடைய துர்மரணம் அடைகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த துணி இருக்கும், அதை எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பொம்மை செய்யணும். பொம்மை செஞ்சு அவங்களுடைய அதை வந்து அவங்களுடைய அது வாரிசு, அவங்களுடைய வம்சம், அதோட எல்லாமே வச்சு பண்ணி இது பண்ணி அதில் கட்டணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுலேயே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நவதானியம் மற்றபடி எல்லாமே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு வந்து ஆற்றுல உட்கார வச்சு பொம்மையெல்லாம் வச்சு நேரம் சொல்லி வச்சு அர்ச்சனை பண்ணி மொத்தம் எல்லாமே என்ன பண்ணி கழிச்சு மொத்தமாக வந்து கழிப்பு மாதிரி கழிச்சு எல்லாத்தையும் தோஷமாக கழிச்சு ஆற்றுலேயே போட்டு எரிச்சு அதெல்லாம் போட்டு பொம்மையோடு சேர்த்து இது பண்ணி அங்கேயும் ஆற்றுலேயே போட்டு எரிச்சிடணும். இதை ஃபுல்லாகவே ராகு தோசை இருந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா இருளில் முழுகின மாதிரி ஆயிரும். ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைய வந்து நுப்பாட்டக்கூடிய விஷயமும் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கும். குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பத்திரியும் பார்த்துட்டே இருப்பாங்க. கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில குறி வச்சும் பார்த்துட்டு இருப்பாங்க. நல்லா இருக்குது, நடந்த குழந்தைகள் நல்லா இருக்கும் வந்துடும் பார்த்து. இதோட விஷயம் இப்போ எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ராகுகே தோசை இருந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நாள் தள்ளி போனால் போயிட்டு தான் இருக்கும். 2 நாள் 10 நாள் 5 நாள் தள்ளி போன மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அது சில விஷயம் இதாயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயம் ஃபுல்லாக முழுக்க இருந்தால் குழந்தை ஒரு விஷயம் வந்து வந்து என்னதான் முயற்சி எடுத்தாலே ஃபுல்லாக தடுத்துக்கிட்டே இருக்கும். ராகு தோஷம் தான் நுப்பாட்டிடுவார், அவருடைய இயல்பு இது.